ஜமகந்த முனிவருக்கு ஒரு கணவன் கிட்ட இருந்தா கணவனே கண் கண்ட தெய்வமா இருக்கணும். போயும் போய் இன்னொருத்தனை பார்த்து சுவாரம் போன இது நீ பேச
ஏய் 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 ஆம்பளை கிட்ட வாழ மாட்டாலும் அடி அடிக்க போகணும். எடி சில்லி, எடி ஓடி, எடி நாடி, எடி சக்காளி.
ஓபுரு
போ, அடி, அடி. ஏய், அடி பண்ணிக்கிறோம். அண்ணாடி அடி சக்காளிக்கு.
ஏய் நிறுத்தி நிமிஷம்.
அடிக்கிற வச்சுக்க.
இல்ல போயும் போயும் ஒரு வண்ணார் வண்ணார் வீட்டுல இவங்க இவன் மகனை கொல்ல வரான்னு சொல்லிட்டு வண்ணார் வீட்டுல மறைஞ்சிருந்து அந்த வண்ணாத்து உடம்புல இவன் தலையை வச்சு இவன் உடம்புல வண்ணாத்து தலையை வச்சு உருமாறி உருமாறி கருமாரின்னு பேரை வைக்கணும். போய் போய் வண்ணாத்து உடம்பு வச்சு இவன் பேசுறா.
ஓபுரு சாமி. ஐயோ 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 ஐயோ. ஏய் ஏ சாமிங்களே,
காளிக்கு மாரிக்கு சண்டம் அது ஊரே வேடிக்கை பார்க்கிறவனா.
யாரவா எல்லாரும் நிலத்துக்கு சண்டைனா
ஏய் இல்ல உனக்கு ஃபர்ஸ்ட் உன் தலை உனக்கு சொந்தமா? உனக்கு தலை சொந்தமா? இல்ல உடம்பு தான் சொந்தமா?
ஏடி செய்வனக்காரி, ஏண்டி அம்மாவாசி வந்தா போய் சுடுகாட்டுல நிச்சு காளிய வசஞ்ச ஏடி காய் மூஞ்சி போடுங்க வச்சுக்க.
சொல்லு நீ யாரு? யாரு?
அடி ஓடி மாவள.
நானு ஊரெல்லாம் மாரியம்மாள் பேரு கொண்டு உக்காந்துக்குன்னு வரவங்க கிட்ட கூழ ஊத்து, எனக்கு அதை ஊத்து, ஒரு சாண கழுவி ஊத்து அப்படி வாய்க்கு நீனு நீ பேசுற.
ஏய் ஏண்டி ஆம்பளை வாழ மாட்டாருக்கு தெரியாது.
அதான்
ஏ தர்தர் குதி.
நீ ஓய்மா வாழ்றியா?
ஏடி சும்மா ஏடி ஓடி ஏடி திரும்பி ஏடி
ஐயோ ஐயோ இல்ல
காளிக்கு மாவள. அவ எப்படி தர போற? இவ இவ பரவாயில்ல, எனக்கு தங்கச்சா, இவ அக்கா.
ஏன்
அடி காரி மூஞ்சி கட்டா சிரிச்சு விட.
பரவாயில்ல. இங்க பாரு, இது மாதிரி சண்டை பிடிச்சினா சாமி நல்லா கும்பிடுவாங்க வீட்டுல.
உனக்கு
சம்பளம் கொடுக்காம நேரா போய்
பெண்ணாளுக்களை விரவடிக்க போனா கத்தால போய் கொத்தோட
ஆ. ஏய் ஏய் ஏய்
என்ன சொல்றாங்க?
தொட்டால தோடுவாங்க, மாறிட்டா ஓடுவாங்க.
ஏய் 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 மாரியம்மா, ஏய் மாரியம்மா, சொல்றேன்னு கேட்டு பேசுறேன்.
யா
இப்படி ரெண்டு பேர் சாமிகளை சண்டை பிடிச்சா அவன் கேக்குறாங்க, எப்படி நான் சாமி கும்பிடுறேன்னு கேக்குறாங்க.
யாரு
அவங்க
அப்படி கேளு, ஓகிட்டால் அப்படி கேளுன்ற.
அவங்க? யாரா அவங்க? யாருடா அவங்க? யாரு?
அவங்க கும்பிடுறவங்க
இல்லடா, அவங்க என்னடா ஆளுங்க?
உங்க ஆளுங்க
அவ பொம்மநாட்டி ஆம்பளை நாகையரா?
பொம்மநாட்டி பொம்மநாட்டி நீ பொம்மநாட்டி தான்.
அப்ப பொம்மநாட்டிகளுடைய வேடிக்கை பார்க்க சொல்ற அந்த தில்லிகளுக்கு என்ன தெரியும்?
போ போ கேட்காம சாமி
ஏய், ஏற்கனவே காளி மாரி சண்டைடா. அது இல்ல பில்லு பில்லு போனா மாடு தின்னாம போச்சுன்னாங்களா? ஓய் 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 ஊடு பத்திக்கிச்சா திரும்ப திரும்ப திக்கு பத்திக்கு பத்திக்கிச்சுன்னாங்களா? அந்த கணக்கா பேசுற இவன் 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 ஓகிட்ட போய் போய் ஒரு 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 கப்பு கூழுக்கு போய் வாங்கிட்டு கூலிவன் இவன் பேசுறான்.
ஆ ஏய் டேய் ஏண்டி ஆ போய் சுடுகாடுல போய் அம்மாவாசை வந்தா பௌர்ணமி வந்தா பிச்சைக்கார வர பிச்சைக்காரி சேர்றோம், போய் ஆடு மாடு பலி வாங்குறோம், மனுஷனே பலி வாங்குறோம்.
அக்கா
கீழே பாரு நெட்டியா விட்டு முட்டைக்கண் கூதி எப்படிங்கிற பாரு திருடி கூதி.
நான் மூட்டுகள் தான் இல்ல இல்ல நீ ஓகிமா நீ ஓகிமா கேக்குறேன். உன் மூஞ்சி நம்மளும் அழகாக்குதாடி போயிட்டா அந்த தலையை மட்டும் இன்னும் வச்சுக்கினாங்க அங்க மாரியம்மான கும்பிட்றதுக்கு தலையை மட்டும்.
ரெண்டு பேர் நல்லா பேசுறீங்களா? ஆ
போய் உடம்பு கெஞ்சிய பூஜிவ உடம்பு சொந்தம் இல்ல, தலை சொந்தம் இல்ல.
காக்கா போய் பொண்ணு கேட்டா மயில, அதுக்கு மயில நினைச்சா வாய் கருப்பு, உடம்பு கருப்பு, தலைக்காயெல்லாம் கருப்பு, உள்தாரி பொண்ணு கொடுப்பாங்க நினைச்சா மயிலு. காக்காய நினைச்சா உச்சில கொண்டக்காரி உலகத்துல மைக்காரி அவ தாண்டி தேவையான கேன் கட்டிட்டு போட்டா இந்த காக்கா எடுக்கிற பாருங்க தேவையா
யார் நானு காக்கா நானு காக்கா சரி அம்மா நான் காக்கா இவன் கிளி வைப்பேன்.
என்னடா
அக்கா
மாயம்மா காளி காளியம்மா காளி மாரியம்மா மேல.
ஏய் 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 யாரு நல்ல சாமிகளை பாரு, ஆளுங்களை பாரு.
சத்தியமா உங்களெல்லாம் சாமி கும்பிடுறீங்களா பார்த்தா வச்சுக்கா.
டேய், டேய், டேய். மாறி வந்தா போதும். போதும்.
ஏய்,
ஏய், இந்த மாறி
ஏய், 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 இருங்கம்மா, இருங்கம்மா. ஏய், இருங்கம்மா. ஏய், இருங்கம்மா.
ஏய், நீ போய்
ஏய், இருங்கம்மா. ஏய், இருங்கம்மா.
பொறுமை பொறுமை. உங்களை எல்லாம் சத்தியமா இந்த மாறி ஓம் சக்தி போய் ஓம் சக்திப்பா.
முன்ன அவதாரம் எடுத்தவா நீரு, பின்னாடி அவதாரம் எடுத்தவா இவா. நீங்களே ரெண்டு பேரும் ஒரு உருவமா இருக்கிற ரெண்டு பேரும் உலகத்தோட அசுர குலங்களை அழிக்கிறதுக்கு
அத போய் அவங்க சொல்லு போ.
இடையில நான் பாட்டு கண்ணே காளியம்மா.
உலகம் பிறக்கும் முன்னே இந்த உலகமே பிறக்கிறதுக்கு முன்னே நான் பிறந்தவன்.
ஏய், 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 காளி இல்ல.
அது போய் தெளிவா தெளிவா அவங்க சொல்லு போய்.
இந்த கடங்காரன் காளி கிடையாது. யுகம் பிறக்காததுக்கு மேல இந்த மாறி பிறந்தா. ஏய், எங்க தாண்டி பெருமிச்சு? எங்க தாண்டி?
இப்படி யாரா முத பிறந்தது? யாரு முத பிறந்தது?
ஏய் ஏய்
நான் பிறந்தா அவ பிறந்தா?
யுகம் பிறக்காததுக்கு யார் பிறந்தா? இந்த குடும்பம் அண்ணா, இந்த தங்கிருக்கிறான்.
அண்ணன் ஏமா வாடாமா, ஏமா வாடாமா, வாடாமா, ஏமா ஆயிரம் கோடி உன்னை அண்ணன் அண்ணன் தான் ஆபத்துல போது எப்படி நீ வரணும்?
இவன் கேட்கற மாதிரி சொத்து கேட்டு விடுவான். அடி சாப்பிட்டா.
கொஞ்சம் போறேன் மாடா, கோபப்படாதீங்க.
வந்து பார்த்துருந்தேன்.
பழக்கத்தை பாரு, கொண்டு போய் பழக்கத்தை. அகில உலகெல்லாம் அழிந்து மண்மேலாக இருக்கின்ற போது ஒரு முறையாக பிறந்தவன் நீதான் இல்லைன்னு சொல்லல.
அப்ப தெளிவா அது போய் அவங்க சொல்லு போய்.
இந்த அசுரர்களாக ஆர்ப்பாட்டம் தாங்க முடியாத அம்மாவை பிரபலம் செய்து இந்த அம்மாவை பிரபலம் செஞ்சு விட்டு உலக மக்களுக்கு காட்சி அளிக்குன்னு சொல்லிச்சு.
நான் இல்லைன்னா அவன் இல்லைன்னு தெளிவா சொல்லு.
அதான்
இங்க பாருண்ணா, நடக்கிறதே வேற. அவன் ஏதோ ஏழு நொட்டா வச்சுக்க, நடக்கிறதே வேற. இங்க பாருண்ணா, இங்க பாரு, நான் நல்லா இருக்காது.
ஆபத்துக்கு ஆட்டுக்காரா ஆபத்துல போய் கூட்டு என்ன பண்ணலாம்? கம்முன்னு. இப்படி நீங்க ரெண்டு பேரும் உருவமாகப்பட்டது ஒண்ணு, இரண்டு அவதாரமா ரெண்டு.
ஏய்
தேவர் மூவரை காப்பதற்கு ஒரு அவதாரமும், மக்களை காப்பதற்கு ஊர் மாதிரியாகவும், இந்த அசுர குலங்களை அழிக்கிறது காளியாக உருவத்துக்கிறீங்க. அதனால நீங்க சண்டை போட்டா உலகமெல்லாம் தாங்காது, மக்கள் எல்லாம் அவசியம் மாதிரி பழகிக்குவாங்க.
ஏய் ஏய் டேய்
சண்டையில நிறுத்திக்காங்க.
அந்த முண்டை எப்படி கேட்கறான், அவன் எப்படி சண்டைக்கு வரல.
முட்டைக்கண்ணா. ஏய் ஏய் இருடா. நான் எப்பேற்பட்டவனா அஞ்சு பேருக்கு பத்தினி பாஞ்சாலியா இருந்து மாறி வளர்த்தேன்டா.
ஆமா,
ஏய் என்னடா இப்ப எனக்கு இப்ப எனக்கு என்ன கொடுக்குற?
உனக்கு என்ன கொடுக்கணும்?
எனக்கு பலி கொடுக்கலன்னு வச்சுக்க அவனை உண்மையாவே நான் ச- சவத்து போடுவேன்.
ஆ பலி தானேடா.
ஆமா.
பலி வந்து ரெண்டு பேரும் ஒரே உருவம். உனக்கு பலி தானே கொடுக்குறேங்க சொல்லுவோம்.
ஏய், அவதாரமா ஆயிரத்தி எட்டு அவதாரம்.
ஆயிரத்தி எட்டு அவதாரம், இவரு எடுத்தது ரெண்டு அவதாரம்.
மாறி உட்காந்து
ஏய், டேய், கூட்டு மாதிரி.
ஆ
ஏற்கனவே நீ கூட்டு மாதிரி.
ஆ
இப்ப எங்களை ரெண்டு பேரும் கிட்ட உட்கார வச்சு சமாதானம் படுத்துற.
ஆமா, ஆ சமாதானம் பார்த்தா அதான் சண்டை பண்ணாயம்மா, பொறுமையா இருங்க.
ஆ. எந்த எந்த காலத்துல இந்த முட்டைக்காய் தின்னி என் மூஞ்சி முடிச்சு செத்த சாவு போயிடும்.
அதனால
அது போடி ஏ போடி முண்டு கூதி இவன் பொண்டாட்டி நான் மூஞ்சி முட்டா விளங்குமா? அடி போடி ஏ போடி முண்டு ஏ நீ போடி ஏ போடி தேவை குஞ்சு ஏ போடி ஏ போடி போடி போடி.
யாரும் மரியாதை மாறி
சரி.
மூணு மூஞ்சில அவன் முடிக்கூடாது.
ஆ ஆ
அதனால
ஆமா ஆமா தாயே, எப்படி என்றால் இப்ப இவங்க இருவரில் பார்த்தா காளி தான் முதல் பெரியவள்.
ஆ ஆ ஆமா.
பெரியவளா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வந்து எப்பயுமே ஒத்து வராதான்.
ஆ சரி.
மாரிக்கும் காளிக்கும் ஒத்து வராது.
ஆ ஆ
அதனாலதான் வந்து காளியம்மனுக்கு வந்து வடக்கு முகம் பார்த்தா கோயில் இருக்கு எப்பயுமே.
எனக்கு வடக்கு முகம்
நீ வடக்கு போய்
ஆமா,
பார்த்த மாதிரி.
கேட்டுக்கா.
வடக்கு முகம்.
ஆ.
உன் தங்கச்சி.